நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குணால் காம்ரா இந்த பெயர் நேற்று ஒரே நாளில் மிகப்பெரிய அளவில் இந்தியா முழுவதும் பல கோடி பேரிடம் போய் சேர்ந்து விட்டது. குணால் காம்ரா யார்? அவர் தமிழ்நாட்டை ஏன் கோட் பண்ணியிருக்காரு? அவர் செய்தது என்ன? ஏன் பட்னாவிஸ் ஷிண்டே கூட்டணி அவரை துரத்துகிறது, துரத்தி துரத்தி அடித்திருக்கிறார்கள் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. குணால் காம்ரா ஒரு ஸ்டாண்டப் காமெடியன், பாடகர். மகாராஷ்டிராவில் மும்பையில் வசிக்கிறார். அவர் பாப்புலரானவர். அவருடைய ஸ்டாண்டப் காமெடிக்கு பல்லாயிரம் மக்கள் கூடுகிறார்கள். இந்த சூழ்நிலையில் நே நேற்றைக்கு முதல் நாள் ஒரு பாடல் காமெடி ஷோ நடத்தியிருக்காரு. அது மிகப்பெரிய அளவில் வெடித்து பெரிய அளவில் மகாராஷ்டிரா முழுவதும் பல கோடிக்கணக்கான பேர் பார்க்க ஆரம்பித்து அது இந்தியா முழுவதும் வைரலாகியிருக்கு. அதனால் கோபமடைந்த பட்னாவிஸ், முதல்வர் பட்னாவிஸ் என்ன பண்றாரு, குணால் காம்ராவுக்கு எதிராக சில வார்த்தைகளை ஷிண்டேயை பற்றி இப்படி பேசிவிட்டார், ஷிண்டேயை பற்றி பேசக்கூடாது, குணால் காம்ரா யாருடைய ஆள்னு எங்களுக்கு தெரியும், அவர் அவருடைய ஷோவுக்கு உத்தவ் தாக்கரே தான் பண உதவி செய்கிறார் என்றெல்லாம் அவர் பேசி வன்முறையை தூண்டுகிறார். ஷிண்டேயை பற்றி இவ்வளவு கேவலமாக பாடியதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொன்ன உடனே நேற்று இன்னொரு பாடலை ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த ஸ்டூடியோவுக்குள்ள போய் சிவசேனா தொண்டர்கள் அடித்து நொறுக்கி மிகப்பெரிய வெறியாட்டம் ஆடி இருக்கிறார்கள். அந்த காட்சியை பாருங்க.
जो इन्होंने महाराष्ट्र की इलेक्शन से किया है ना भाई साहब, बोलना पड़ेगा। यहाँ पे इन्होंने पहले क्या किया, शिवसेना बीजेपी से बाहर आ गई, फिर शिवसेना शिवसेना से बाहर आ गई, एनसीपी एनसीपी से बाहर आ गई। एक वोटर को नौ चेहरे पे दाढ़ी, आंखों में चश्मा।
இந்த குணால் காம்ரா அதன் பிறகு அவர் என்ன பாடினாங்கிறத அப்புறம் பார்ப்போம். பிரச்சனை பெருசாயிருச்சு. சிவசேனா தொண்டர்கள் இவங்க எல்லாருமே குணால் காம்ரா மேல, ஷிண்டேயுடைய ஆட்கள், பிஜேபியுடைய ஆட்கள், இவங்க எல்லாரும் காம்ரா குணால் காம்ரா மேல, அந்த காமெடியன் மேல மிகப்பெரிய கடுங்கோபத்தில் இருக்கிறாங்க. அதன் பிறகு ஒரு சிவசேனா தொண்டர் இவருடைய நம்பர், ஃபோன் நம்பரை தெரிஞ்சுக்கிட்டு இவருக்கு கால் பண்றாரு. நீ எங்கே இருக்க, நான் உன்னைய சந்திக்கணும் அப்படின்னு. அதுக்கு காம்ரா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அந்த இடத்துல தான் தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமையை ஏற்படுத்தி தந்திருக்கிறார் குணால் காம்ரா. நீ எங்கே இருக்கிறேன்னு கேட்ட உடனே குணால் காம்ரா சொன்ன பதில், நான் தமிழகத்தில் இருக்கிறேன், வந்தா முடிஞ்சா வந்து தொட்டுப்பார். அப்படின்னா என்ன சொல்றாரு? இந்தியாவில் கருத்து சுதந்திரத்திற்காக போராடுகிறவர்கள், சுதந்திரத்திற்காக போராடுகிறவர்கள், மனித உரிமைக்காக போராடுகிறவர்களுக்கு கடைசி புகலிடம் தமிழகம். பெரியாரை பற்றி பேசுறானுங்கல்ல, தந்தை பெரியாரை பற்றி பேசுறானுங்கல்ல, இப்ப தெரிஞ்சுக்க. எங்கேயோ இருக்கிற மகாராஷ்டிராவில் இருக்கிற ஒரு கலைஞன், ஒரு காமெடி கலைஞன், அவனுக்கு வந்து மிரட்டல் போன் காலுக்கு அவன் பதில் சொல்றான், நான் தமிழகத்தில் இருக்கிறேன், என்னை வந்து தொட்டுப்பார். அப்படியானால் இன்றைக்கு அகில இந்தியாவிலும் கருத்து சுதந்திரத்திற்காக, கருத்துரிமைக்காக, சுதந்திரத்திற்காக, மனித குலத்திற்காக போராடுகிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை பாதுகாத்து அரவணைக்கின்ற ஒரே பூமி இன்றைக்கு தமிழ் இந்தியாவில் இருக்கின்ற ஒரே பூமி தமிழக பூமி, தமிழ்நாடு, தமிழ் மக்கள். இது ஒரு நமக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை. இப்பொழுது இந்த விஷயத்தை பார்ப்போம். குணால் காம்ரா ஒரு ஸ்டாண்டப் காமெடியன். இப்போ நாம ஒரு காமெடியோ அல்லது ஒரு கலைஞன், ஒரு கிராமத்து கலைஞனா வச்சுக்கிறோங்க. அந்த கிராமத்து கலைஞன் அந்த கிராமத்துக்கு அவன் ஒரு வேடிக்கை காட்டுறான். அந்த கிராமத்து கலைஞன் கிராம மக்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக வேடிக்கை காட்டுறான்னா, இந்த கிராமத்தினுடைய சுபிட்சம், பொருளாதார வளர்ச்சி அதை அந்த கலைஞன்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிறலாம். அந்த கலைஞன் ஒட்டு போட்ட சட்டை, கிழிந்த சட்டையை தைத்து கொண்டு வந்து வேடிக்கை காட்டுகிறான், மக்களுக்காக பாடுகிறான், ஆடுகிறான் என்றால் அவனுடைய தோற்றம் பவுடர் இல்லை, கிழிந்த சட்டை என்றால் அந்த கிராமமும் அவ்வளவு ஏழ்மையில் இருக்கிறது. நல்ல சட்டைகளை போட்டுக்கொண்டு நல்ல மேக்கப்போட வந்து அவன் ஆடுறான் பாடுறான்னா, கொஞ்சம் சதை பூசிய மேனியாக இருந்தால் அந்த கிராமம், அந்த நகரம் சுபிட்சமாக இருக்கிறது என்று பொருள். அதே போலதான் குணால் காம்ரா யாரை வெளிப்படுத்துகிறான்? யாரை வெளிப்படுத்துறான்? மகாராஷ்டிரா அரசினுடைய லட்சணத்தை தானே வெளிப்படுத்துறான். மகாராஷ்டிரா அரசினுடைய யோக்கியதை வெளிப்படுத்துறான். இங்கே சுதந்திரம் இல்லைடா, ரவுடிகளுடைய ராஜ்யம் நடக்கிறது என்பதை வெளிப்படையாக சொல்வதை விட பாடல்ல ரொம்ப அழகா சொல்லியிருக்கான். நம்முடைய சகோதரர்களுக்கு இந்தி அதிகமாக தெரியாது, இருந்தாலும் நான் சொல்லுகிறேன். அவன் என்ன சொல்றான்னா, முதலே சொல்றான், சிவசேனாக்கா சிவசேனா ஹே சிவசேனா சே சிவ சிவசேனா பாராகை. அதாவது சிவசேனாவை விட்டு சிவசேனா வெளியே வந்துருச்சு, என்சிபியை விட்டு என்சிபி வெளியே வந்துருச்சு, காங்கிரஸை விட்டு ராகுல் காந்தி வெளியே வந்துட்டார். காமெடி தான். அதாவது அவங்க கொள்கையிலிருந்து அவங்க நகர்ந்து நகர்ந்து வெளியே வந்துட்டாங்க.
சரி, இதெல்லாம் போகட்டும் அப்படின்ட்டு பாடல் ஆரம்பிக்கிறான். தானே செரிக்ஸா ஆனைக்கே தாடி அப்படிங்கிறான். அதாவது தானேயிலிருந்து ரிக்ஷாவில் வந்த தாடிக்காரன் இந்த நாட்டில் ராஜாவாகணும்னா தானேயிலிருந்து ரிக்ஷாவில் புறப்பட்டு தாடியோட ஒருத்தன் வரலாம். அவன் இங்கே யாரை முதுகுல குத்துறது தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக குத்திட்டானா அவன் தாண்டா இந்த நாட்டுக்கு ராஜா அப்படிங்கிறான். இது ஷிண்டேயை பேரை குறிப்பிடவில்லை. அவன் சொன்னது ஷிண்டே இன்றைக்கு துணை முதல்வராக இருக்கின்ற சிவசேனா கட்சியினுடைய இன்னொரு பிரிவான சிவசேனா கட்சியினுடைய அந்த ஷிண்டே, ஆளும் சிவசேனா கட்சின்னு சொல்லலாம். அந்த ஷிண்டே ரிக்ஷாவில் தான் வந்தார், தாடியோட தான் வந்தார். அவர் எப்படி முதுகுல குத்துறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக குத்துனாரு, ராஜாவாகிட்டார் அப்படிங்கிறார். ஆக இதிலிருந்து என்ன தெரிகிறது? ஷிண்டே அடித்த கொள்ளைகள், ஷிண்டேக்கு பக்கபலமாக இருப்பவர்கள், இது ஒரு ரவுடி ராஜ்யம் என்பதை மக்கள் கலைகனாக அவன் வெளிப்படுத்துகிறான். குணால் காம்ரா உடனடியாக பொங்கி எழுந்துட்டாங்க. பொங்கி எழுந்து தொண்டர்களை தூண்டிவிட்டு அஜெண்டா கொடுத்த உடனே போய் அடிச்சு நொறுக்கி அந்த ஸ்டூடியோவே காலி பண்ணிட்டாங்க. அதன் பிறகும் பல்வேறு மிரட்டல்கள். பட்னாவிஸ் மன்னிப்பு கேட்க சொல்றாரு குணால் காம்ராவை, அவர் முடியாதுன்ட்டாரு. பட்னாவிஸ் மன்னிப்பு கேட்க சொல்ல அதே சமயத்தில் அமிதாப் பச்சனுடைய மனைவி ஜெயா பச்சன், சஞ்சய் ராவத், இன்னும் பல்வேறு பிரபலங்கள் குணால் காம்ராவுக்கு ஆதரவாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது கருத்து சுதந்திரத்தின் மீது ஏற்படுத்தப்பட்ட தாக்குதல், இதை நான் ஒரு கலைஞனாக ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்ட்டாங்க ஜெயா பச்சன், அமிதாப் பச்சனுடைய மனைவி. அவங்க தான் முதல் முதலாக கருத்து சொன்னவர்கள். ஒரு கலைஞன் இந்த மாதிரி நீங்க பண்ணக்கூடாது, ஒரு கலைஞனுக்கு கருத்து சுதந்திரம் இருக்குது, மக்களைத்தான் அவன் பிரதிபலிக்கிறான் அப்படின்னு சொல்லி ரொம்ப அற்புதமாக ஒரு ரெண்டு நிமிஷம் பேசியிருக்காங்க ஜெயா பச்சன். அதே போல சஞ்சய் ராவத்திலிருந்து எல்லோருமே எங்களை தான் கேலி பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இப்போ பட்னாவிஸும் ஷிண்டே என்ன சொல்றானுங்க, இதற்கு பணம் கொடுத்ததெல்லாம் உத்தவ் தாக்கரே, இதன் பின்னணியில இருப்பது உத்தவ் தாக்கரே அப்படிங்கிறாரு. உத்தவ் தாக்கரே வந்தாயே அவன் மானங்கட கிண்டல் பண்ணியிருக்காரு, உத்தவ் தாக்கரே தான் கிண்டல் பண்ணியிருக்காரு, அதுக்காக அவர் கோவிச்சுக்கிறலையே. ஆனால் என்ன, உத்தவ் தாக்கரே தான் பணம் கொடுத்து உதவி இருக்கிறார் குணால் குணால் காம்ராவுக்கு என்று அவர் மேலும் பழியை தூக்கி போட்டு, இனி இந்த மும்பையில் நீ எப்படி ஷோ நடத்துறேன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி மறைமுகமாக அவர்கள் கொலை மிரட்டல், எல்லா மிரட்டலும் விடுக்கிறாங்க. தினந்தோறும் அவருக்கு மிரட்டல் வருகிறது. நேற்று முந்தின நாளிலே இருந்து குணால் காம்ராவை படுத்தி எடுக்கிறார்கள். ஒரு கலைஞனை, பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுடைய கலைஞனை இவர்கள் இந்த பாடுபடுத்துகிறார்கள். அதே சமயம் குணால் காம்ரா நாடு முழுவதும் தெரிந்த ஒரு மாபெரும் கலைஞனா மாறிட்டான் கலைஞனா மாறிட்டான்.
மும்பைக்குள் சில ஆயிரம் பேருக்கு மட்டுமே தெரிய அறிய சில ஆயிரம் பேர்களால் மட்டுமே அறியப்பட்டிருந்த குணால் காம்ரா இன்றைக்கு நாடு முழுவதும் தெரிந்த ஒரு கலைஞனாகிட்டான். இன்றைக்கு அவனுடைய அந்த யூடியூப் சேனல் கோடிக்கணக்கான பார்வையாளர்களால் பார்க்கப்பட்டிருக்கிறது. லட்சக்கணக்கானவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. குணால் காம்ராவை ஒரே நாளில் நாடு முழுவதும் அறியப்பட்ட மகத்தான கலைஞனாக மாற்றிவிட்டது இந்த சிவசேனா. என்னையா இவங்க, யாருக்குமே பயப்பட மாட்டோம், உலகத்தில் யாரை கண்டும் எங்களுக்கு பயம் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்த இந்த பாரதிய ஜனதா சிவசேனாக்காரர்களுக்கு கடைசியாக ஒரு காமெடியனை பார்த்து இப்படி பயப்படுறீங்களா? கலைஞனை பார்த்து பயப்படுகின்ற நிலை வந்துவிட்டதென்றால், ஒரு கலைஞனை பார்த்து, அதுவும் ஒரு காமெடியனை பார்த்து கூட பயப்படுகின்ற சூழ்நிலையில் பயந்து அஞ்சி நடுங்குகின்ற ஒரு சூழ்நிலைக்கு பாரதிய ஜனதாவும் ஷிண்டேயும் வந்துவிட்டார்கள். இதுதான் நமக்கு வெளிப்படையாக வெளிப்படையாக தெரிகின்ற ஒரு விஷயம். அமெரிக்காவை கண்டு பயந்தாங்க, சீனாவை கண்டு பயந்தாங்க. இப்பொழுது கடைசி கடைசியாக ஒரு காமெடியனை பார்த்து, காமெடி ஷோவை பார்த்து பயப்படுகின்ற சூழ்நிலைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் ஷிண்டேயும் வந்துவிட்டார்கள். கடைசியாக ஒரு சல்யூட் குணால் காம்ராவுக்கு. நான் தமிழகத்திலே இருக்கிறேன், முடிந்தால் வந்து என்னை தொட்டுப்பார் என்று சொன்னதுதான் தமிழர்களுக்கு அவர் செய்து கொடுத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய மரியாதை. இந்த பகுத்தறிவு பூமிக்கு குணால் காம்ரா போன்ற கலைஞர்கள் குறிப்பிட்டிருப்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு பெருமை. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.